தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிய?
அவன் எங்களை எல்லாம் போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துட்டான். அந்த கோவத்துல தான் நாங்க செஞ்சிட்டோம். அவன் என் ஃப்ரெண்டு தான்.
ஃப்ரெண்டை இப்படி தான் பண்ணுவாங்களாடா?
நான் இனிமே எதுவும் பண்ண மாட்டேன், என்னைய விட்டுருங்க.
பொழைச்சு போ. ஐயோ எவ்வளவு ரத்தம், ஹாஸ்பிட்டல் போவோம். எனக்கு ஒண்ணும் இல்ல, என் வைஃபை காப்பாத்துங்க. வைஃபா? ஆமா ப்ரோ, என் வைஃபை காப்பாத்துங்க. அங்க அவரோட வைஃப் எங்கடா?
அங்கதான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கான்.
எங்கடா?
அங்க பாருங்க.
என்னை விடுடா ப்ளீஸ், என்னை விட்டு.
ஏய் வாய் மூடுடி. விடுறதுக்காண்டி இவ்வளவு தூரம் எடுத்துட்டு வந்திருக்கேன். சீக்கிரமா அவளை கூட்டிட்டு போடா, அவன் வந்துட போறான்.
ஏ அவளை விடுடா.
நான் விட மாட்டேன்.
உன்ன பாத்துமா, எந்திரி. கயல் நீயா?
ஆமா கார்த்திக், என் புருஷன்.
அப்ப அது சரி வா, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவோம் அவங்கள.
ராமகிருஷ்ணா, உன் உயிர் ஏன் கையால தாண்டா போக போகுது.
ஐயோ ஐயோ, என் புருஷன்,
பாவம் பார்த்து விட்டுட்டு வந்தா அவனே.
எப்படியாவது காப்பாத்துங்க.
திருந்தி வாழ்றியா? விட்டுருவனா அந்த வாய்ட்டு. நினைச்ச காரியத்தை முடிக்காம போக மாட்டான்டா அந்த வாய்ட்டு. செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு வந்துட்டேன். இனிமே நான் செஞ்சுட்டு போய் தண்டனை அனுபவிச்சுக்கிறேன். முடிக்கிறேன்டா உன்னைய. நீயா?
நானே தாண்டா.
உன்னை என்ன செய்யற பாரு.
என்னடா செஞ்சிருவ? என் ஃப்ரெண்டே கொலை பண்ண பாக்குறியா?
விடுங்கடா என்னைய.
உனக்கு எவ்வளவு தைரியம்? எத்தனை நாளா ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்கீங்க?
என்ன ஒண்ணு செஞ்சிடாத.
கயல், ராமகிருஷ்ணா பாரு.
ஐயோ ராமகிருஷ்ணா, கண்ணை திறந்து பாரு ராமகிருஷ்ணா, நான் உன் கையில் வந்திருக்கேன். ராமகிருஷ்ணா என்ன பாரு ராமகிருஷ்ணா.
நூத்தி எட்டு கால் பண்ணுங்க சீக்கிரமா ப்ரோ. ஆ சரி சரி, ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணிருக்கேன் கயல். அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது, அவங்க நல்லா இருவாங்க. நீ அல்லாத கயல். போலீஸ்க்கு கால் பண்ணீங்களா ப்ரோ? கால் பண்ணிருக்கேன். ஏன்டா அப்படி பண்ணீங்க?
அவன் எங்களை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருக்கான், அதான் இப்படி பண்ணோம். அவன் என் ஃப்ரெண்டு தான்.
ஃப்ரெண்டாடா இப்படி பண்ணுவான்? நீங்க எல்லாம் ஒரு ஃப்ரெண்டு. ஒருத்தன் திருந்தி வாழ்ந்தா திருந்தி வாழ விட மாட்டீங்க.
ஏய் நீ யாருடா நடுவுல வந்து நாட்டமா பண்ண வந்துட்ட? ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவனை போட்டு தள்ள வேண்டியது உன்னாலதான். இத்தனை நாள் கழிச்சு இன்னைக்கு தான் அந்த டைம் வந்திருக்கு. ஏன்னு தெரியுமா? எந்த நேரமும் அவனே பைக் வச்சுட்டு உட்காந்துருக்க.
நாங்க எப்படிடா அவனை போட முடியும்? ஒரு நாள் நீ வந்து அவனை பத்தி விசாரிச்ச, நீ அவனோட எதிரியா இல்ல ஃப்ரெண்டா இல்ல போலீஸா எங்களுக்கு எப்படிடா தெரியும்? நீ உட்கார்ந்திருந்ததை பார்த்தா போலீஸ் மாதிரி இல்லடா உட்கார்ந்திருந்தேன். அதனாலதான் இத்தனை நாள் நாங்க காத்திருந்தோம். நீ இன்னைக்கு அந்த இடத்துல இல்ல, அதனாலதான்டா இன்னைக்கு அந்த பிளான போட்டோம். எத்தனை மணில இருந்து இருக்கோம் தெரியுமா? நாங்க ஏழு மணில இருந்து அவனுக்கு காத்துட்டு இருக்கோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்தோம். அன்னையில இருந்து திட்டம் போட்டோம். நீ எப்பதானே வந்து கேட்டு போனே? அதான் உனக்கு தெரியுமே. அப்போதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நாங்க வந்தோம். என்னமோ ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்னு பேசுற. நான் அவன் ஃப்ரெண்டு தான்டா. அவன் சொத்தே சாப்பிட்டிருக்கேன், அவன் துட்லயே நான் தண்ணி அடிச்சிருக்கேன். ஒரு ஃப்ரெண்டை இப்படிதான் போலீஸ்ல மாட்டி விடுவாங்களா?
நீ எதுவும் பண்ணாமலாடா அவன் போலீஸ்ல மாட்டிட்டு இருப்பான்.
ஏய் என்னடா பேசுற? ரங்கா தான் அந்த பொண்ணு வேணும்னு கேட்டான். உனக்கு தான் தெரியுமே ராக்கி எப்படி கல்யாணம் பண்ணான்னு. அன்னைக்கு தான் நாங்க சொன்னோமே, அவளை மோட்டார் ரூம்ல வச்சிருந்தான்னு. அங்கதான் பிரச்சனை ஆரம்பிச்சது. அன்னைக்கே எங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா ஒரு நாலு பேரை கூட்டிட்டு போய் இவனை அடிச்சு போட்டு இவனை நாங்க தூக்கியிருப்போம். மிஸ் ஆயிட்டா.
மிஸ் ஆயிட்டாங்கியோ, வருத்தப்படுத்தியோ? போலீஸ்ல அவன் எதுக்கு பிடிச்சு கொடுத்தான்னு சொன்னேன்.
ஒரு நாள் ராக்கி வந்து என்னை பிடிச்சிக்கிட்டான். ஏன்னா அன்னைக்கு மோட்டார் ரூம்ல கதவு பூட்டிட்டு போனதே நான் தான். அவ உள்ள இருக்கான்னு தெரியாம நான் கதவு பூட்டிட்டு போனேன். அதான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணமே நீ தானே என்னை அடிச்சிட்டான். அந்த கோவத்துல தான் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவனை போட்டு தள்ளணும்னு ஸ்கெட்ச் போட்டோம். அதை அவன் பார்த்துக்கிட்டான். பார்த்துட்டு போய் அவன் மாமனார்கிட்ட சொல்லிட்டான். அவர் தான் எங்களை போலீஸ்ல பிடிச்சி கொடுத்தாரு. அதான் அதுக்கெல்லாம் காரணம் இவன் தானே.
அதான் இவனை போட்டு தள்ளணும்னு நினைச்சிருக்கிய, அப்படித்தானே?
ஆமா.
நூத்தி எட்டு வந்துட்டு இவனை இழுத்துட்டு வாங்க ப்ரோ. ஆ சரி சரி, நீ தள்ளி போ கையில. நூத்தி எட்டு வந்துட்டு நான் ராமகிருஷ்ணா கூட்டிட்டு போறேன். நீ அல்லாத, ராமகிருஷ்ணாக்கு ஒன்னாகாது, அவன் மயங்கிருக்கான் அவ்வளவுதான். தள்ளி போ கையில, ஆம்புலன்ஸ் உள்ள வராது, நம்ம தான் கூட்டிட்டு போகணும்.
சரி கௌதம். பாத்து
நான் பாத்துக்கிறேன் கையில. ப்ரோ நான் ஹெல்ப் பண்ணுமா? வேண்டாம் ப்ரோ, இருக்கட்டும். போலீஸ் இப்போ வந்துருவாங்க, நீங்க அவனை ஒப்படைச்சிருங்க. எந்த ஹாஸ்பிட்டல் போறீங்க? ஏதாவது பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன். அப்படி எடுக்க மாட்டாங்க. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, விட்டுப்பட்டு இருக்கிறதுனால அவ்வளவு ஈஸியா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க மாட்டாங்க. போனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் போகணும். ஏன்னா எங்கனாலுமே போலீஸ் இன்வால்வ் பண்ணுவாங்க. சரி நான் ஜிஹெச்கே கூட்டிட்டு போறேன்.
இரு கௌதம், நான் அப்பாவுக்கு கால் பண்றேன்.
சரி எதுனாலும் சீக்கிரம் செய்.
ஆ சரி கௌதம்.
கயல், எந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு.
சரி கார்த்திக், சொல்றேன்.
நல்ல காரியம் பண்ணீங்க தம்பி. சார் இவனுக்கு வெளியே வராத அளவுக்கு உள்ளத்தி போடுங்க. நாங்க பாத்து கொடுத்தோம் தம்பி. இவன் கூட இன்னும் அஞ்சு பேர் இருந்தானுவன், அவனுக்கெல்லாம் ஓடி போயிட்டானுவன். யார் அந்த அஞ்சு பேருன்னு எனக்கு தான் தெரியுமே. போன வாரம் தானே ரிலீஸ் ஆனானுவன். ஏன்டா உங்களால வெளியில இருக்க முடியாதா? செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சிட்டானோலாம், அதான் செஞ்சுட்டு செம்மையா உள்ள போய் உட்காந்துடலாம்னு முடிவு பண்ணிட்டானுவன். ஓ அப்படியா? மணி அவனை இழுத்துட்டு வா. சரி சார். அழாத கையில, ராமகிருஷ்ணா ஒன்னும் ஆகாது. ப்ரோ ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா? ஆமா, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நல்ல நேரத்துக்கு நீங்க வந்தீங்க. இல்லைன்னா அவங்களோட நிலைமை. என் ஃப்ரெண்டுக்கு நான் ஒன்றும் ஆக விட்டுருக்க மாட்டேன்.
Thanks Gautham, சரியான நேரத்துக்கு வந்தீங்க. இல்லைன்னா ராமகிருஷ்ணாவோட நிலைமை நினைக்கும் போது எனக்கு பயமா இருக்கு.
இருக்கட்டும் கையிலு, thanks எல்லாம் சொல்லி என்ன வேற ஆளாக்காத. அவன் என் ஃப்ரெண்டு. அவனுக்கு ஒண்ணுன்னா நான் எப்படி சும்மா இருப்பேன்? அவனுக்கு ஒண்ணுன்னா நான் கண்டிப்பா வருவேன்.
சரி கௌதம், நான் உங்க உதவியை நான் மறக்க மாட்டேன்.
இருக்கட்டும்.
அப்பா.
சொல்லு கையில.
இவங்க ரெண்டு பேரும் தான்ப்பா ராமகிருஷ்ணாவை காப்பாத்துனாங்க.
ரொம்ப நன்றி தம்பி.
இருக்கட்டும் அங்கிள், ராமகிருஷ்ணா என் ஃப்ரெண்டு தான். அவனுக்கு ஒண்ணுன்னா நான் சும்மா இருப்பேனா?
அப்புறம்ப்பா, இவங்க தான் சக்திக்கு பார்த்துருக்க மாப்பிள்ள, பேர் கௌதம். சொல்லியிருக்கால நம்மகிட்ட.
ஆமாமா.
இவங்க தான் அது. அப்புறம் அவங்க என் கூட படிச்சவங்க கார்த்திக்.
ஓ அப்படியா? நீ முன்னாடி சொல்லியிருக்கியா அவங்களா?
ஆமாப்பா.
நன்றி தம்பி.
இருக்கட்டும் அங்கிள், நான் என் ஒய்ஃப்க்கு வைத்தியர்கிட்ட தான் மருந்து வாங்கிட்டு இருக்கேன். அப்போ வாங்கிட்டு வரும்போது தான் கையில் காப்பாத்துங்கன்னு சொல்லி சத்தம் போட்டா. அது எனக்கு கேட்டுச்சு. நான் யாரோ எவரோன்னு நினைச்சேன். அது என் ஃப்ரெண்டு தான் ஆபத்துல இருக்கான்னு நான் எதிர்பார்க்கல. அதனால தான் அந்த டயத்துக்கு என்னால் போய் காப்பாற்ற முடிஞ்சுது. நல்ல வேளை கையிலுக்கு எதுவும் ஆகல. அப்புறம் ப்ரோ தான் கரெக்டான நேரத்துக்கு வந்து கையிலோட ஹஸ்பண்டை காப்பாற்ற முடிஞ்சுது.
நீங்க எப்படி கௌதம் அங்கே வந்தீங்க?
சொல்றேன் கையிலு, நான் எப்பவும் போல சக்தியை பார்த்துட்டு வரும்போது என்ன இது, ராமகிருஷ்ணாவோட ஸ்கூட்டி மாதிரி இருக்கு. நம்ம சக்தி கூட இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தோம். அப்போ ராமகிருஷ்ணா வந்த மாதிரியே தெரியலையே. காலையில இருந்து இருக்கேன், அவங்க போன மாதிரியே தெரியல. ஸ்கூட்டி வேற கீழே சாஞ்சு கிடக்கு. என்ன ஆயிருக்கும்? ஒருவேளை அவங்க ஏதாவது ஆபத்துல இருப்பாங்களோ? ஏன்னா கள்ளுக்கடை தான் பக்கத்துல இருக்கு. அன்னைக்கு அந்த கள்ளுக்கடையில உள்ளவனும் ஒரு மாதிரி பேசினானுவன். என்னன்னு போய் பார்ப்போம். அப்படிதான் கையில நான் அங்க வந்தேன். நான் நினைச்ச மாதிரியே நீங்க ரெண்டு பேரும் ஆபத்துல தான் இருந்திருக்கீங்க.
மறுபடியும் thanks சொல்றேன்னு நினைக்காதீங்க. நீங்க எங்களுக்கு ரொம்ப பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க. உங்க ரெண்டு பேரையும் நான் மறக்க மாட்டேன்.
ஏய் என்ன கையில, நமக்குள்ள என்ன இதெல்லாம்? கையெடுத்து கும்பிட்டு என்னை இவ்வளவு பெரிய மனுஷன் ஆக்காத.
உதவி செஞ்சவங்களுக்கு நன்றி சொல்றதுல எந்த தப்பும் இல்லையா கௌதம்?
சரி இருக்கட்டும் கயல்.
Excuse me madam.
சொல்லுங்க சிஸ்டர்.
உங்ககிட்ட டாக்டர் பேசணும்னு சொன்னாங்க.
ஆ சரி, நான் வரேன். அப்பா.
நானும் வரேம்மா.
கிளம்பணும். நீங்க கிளம்புங்க ப்ரோ. கயல் வந்ததுக்கு அப்புறம் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு நான் கேட்டுட்டு போறேன். சரி ப்ரோ. உங்க ஒய்ஃப்க்கு என்னாச்சு? ட்ரீட்மெண்ட்னு சொல்லி வந்திருக்கீங்க. ஆமா ப்ரோ, அவளுக்கு என்னாச்சுன்னா
ராமகிருஷ்ணன் என்னாச்சு?
ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு சக்தி. அவனை வெட்டிட்டாங்க.
கார்த்திக் நீயா?
நீ கயலோட ஃப்ரெண்டு சக்தியா?
ஆமா நானே தான். எப்படி நீ இந்த பக்கம்?
ப்ரோ தான் கயலையும் ராமகிருஷ்ணாவையும் காப்பாத்தினது. என்ன ப்ரோ பேசுறீங்க? நீங்க தானே தக்க சமயத்துக்கு வந்து கயலோட ஹஸ்பண்டை காப்பாத்துனீங்க.
என்னது ராமகிருஷ்ணாவை இவன் காப்பாத்துனானா?
ஆமா சக்தி, இவங்க தான் காப்பாத்துனாங்க.
இவன் காப்பாத்துற மாதிரி நடிச்சிருப்பான். ஆள் வச்சு அடிச்சதே இவனா தான் இருப்பான்.
என்ன சக்தி பேசுற? அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
எனக்கு தெரியும், இந்த நாடகத்தோட மாஸ்டர் மைண்டே இவனா தான் இருப்பான்.
சக்தி, வார்த்தை அளந்து பேசு. இவங்க மட்டும் நேரத்துக்கு வரலனா கயலோட ஹஸ்பண்டை உயிரோடையே பார்த்திருக்க முடியாது. அவங்கள யாருன்னு நினைச்ச?
அன்னைக்கு அவன் ராமகிருஷ்ணா கூட சண்டை போட வந்தானா? அவன் உன் பின்னாடி நிக்கிறானே அவனை தான் சொல்றேன்.
யார் சக்தி? அவங்க கயல் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு.
எனக்கு தெரியும் கார்த்திக், அவனை தான் சொல்றேன். அவன் நல்லவே இல்லை.
ஏன் ப்ரோ சக்தி இப்படி பேசுறா?
நான் கட்டிக்க போறவா ப்ரோ அவா? அதான் கயல் கூட சொன்னாலே, இவ என் மேல உள்ள கோவத்துல இல்லாததெல்லாம் சொல்றா.
என்னது இல்லாததெல்லாம் சொல்றேன்? இருக்கதான் சொல்றேன். நீ அப்படித்தானே?
சக்தி, உன்கிட்ட தனியா பேசணும், நான் போறேன் ப்ரோ.
நீ எதுக்கு போற கார்த்திக்? இவன் என்ன என்கிட்ட தனியா பேச போறான்? கார்த்திக் என் ஃப்ரெண்டு, இவன் இங்க தான் நிப்பான். நீ சொல்லு.
எனக்கு உன் கூட தனியா பேசணும், நான் கிளம்புறேன், நீங்க எங்க பேசுங்க. இருக்கட்டும் ப்ரோ, நீங்க எங்க நின்னுங்க, நான் அவளை தனி கூட்டிட்டு போய் பேசுறேன். நீங்க கையில் வந்ததுக்கு அப்புறம் கேட்டுட்டு போங்க. சரி ப்ரோ, வா போலாம்.
என்கிட்ட என்ன நீங்க தனியா பேச போறீங்க? கையை பிடிச்சி இழுத்துட்டு வரீங்க.
கையை விட்டுட்டேன்.
என்ன பேசணும்?
அது என்ன சக்தி, அந்த ப்ரோ முன்னாடி அப்படி பேசுற?
அவன் என் ஃப்ரெண்டு தான், அவன் முன்னாடி பேசுறதுல என்ன?
அவங்க உன் ஃப்ரெண்டா இருக்கட்டும், அதுக்காக என்ன விட்டு கொடுத்து பேசுவியா? நான் உன்கிட்ட இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், என்னை விட்டு கொடுத்து எங்கேயும் பேசாதேன்னு. ஏன்னா நான் உன்னை கட்டிக்க போறவங்கிற உரிமையில கேட்டேன். ஆனா நீ என்னெல்லாம பேசிட்டு இருக்க?
நான் எங்க உங்களை கட்டிக்க போறேன்னு சொன்னேன்?
ஓ அப்படியா, சரி அதெல்லாம் விடு. நான் எப்படி ராமகிருஷ்ணாவை கொலை பண்ணுவேன்னு நினைச்சேன்?
கையில கொண்டுவேன்னு சொன்னவங்க தானே நீங்க? அப்போ ராமகிருஷ்ணாவை கொலை செய்ய மாட்டீங்களா என்ன?
ஏய் பைத்தியம், நான் ஏன் எப்படி செய்ய போறேன்? அவன் என் ஃப்ரெண்டுடி.
ஃப்ரெண்டா? அதுக்கு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? உங்க ஃப்ரெண்டை நீங்க கெட்ட வழியில கூட்டிட்டு போனவங்க தானே நீங்க?
ஏய் அது சின்ன வயசுல நடந்ததுடி.
சின்ன வயசோ பெரிய வயசோ நீங்க பண்ணீங்க தானே? அப்ப இதையும் ஏன் பண்ணிருக்க கூடாது?
சக்தி, உன்னை ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன், அரைஞ்சிருவான் உன்னை.
உங்க தப்பா சுட்டி காட்டினா என்ன அடிக்கணும் தான் நினைப்பீங்க.
சக்தி சக்தி சக்தி, உனக்கு நான் எப்படி புரிய வைப்பேன்? நான் இதை பண்ணல சக்தி, நான் இப்படி எல்லாம் பண்ண மாட்டேன் சக்தி. அவனு யார் தெரியுமா? ராமகிருஷ்ணா தான் கையோட அப்பாட்ட சொல்லி போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தானாமே, அவனு தான் இதெல்லாம் பண்ணது.
என்னது அவனோளா?
ஆமா சக்தி,
நீ தான் அவனை கூட கூட்டு சேர்ந்துட்டு பண்ணிருப்ப இதெல்லாம்.
ராமகிருஷ்ணா என் ஃப்ரெண்டுடி. நானே அப்படி பண்ண சொல்லிட்டு நான் எப்படி அவனை காப்பாத்துவேன்? கொஞ்சமாச்சும் யோசிச்சு பேச சக்தி.
நடிப்ப, காப்பாத்துற மாதிரி நடிச்சிருப்ப.
என்னது நடிச்சிருப்பனா? என் சட்டையில உள்ள ரத்த கரையா பாருடி. அவனை நான் தோல்ல தூக்கி போட்டு வந்தேன். நானாடி அப்படி பண்ணுவேன்? ஏன் சக்தி புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
நீ நடிக்கிற.
ஓ, இனிமே உன்கிட்ட சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்ல, உன்னை புரிய வைக்க முடியாது. இன்னைக்கு நான் உன்கிட்ட பேசுறது தான் கடைசியா இருக்கும். இதுக்கப்புறம் நான் என்னைக்குமே பேச போறது இல்ல, உன்னை நான் பார்க்க போறதும் இல்ல. உன் பின்னாடியே நான் வந்த உடனே என்னை நீ ரொம்ப சீப்பா நினைச்சிட்டல. என்னை உன் மைண்ட்ல நீ என்ன நினைச்சு வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும் சக்தி. இவன் ஒரு கிறுக்கன், பைத்தியக்காரன், நம்மளை விட்டா இவனுக்கு ஆள் இல்லை அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்க. எனக்கு இருக்க பர்சனாலிட்டிக்கு எனக்கு என்ன வேற பொண்ணு கிடைக்காதுன்னு நினைச்ச சக்தி.
அப்படி கிடைக்கணும் அப்ப அங்க போங்க.
சரி சக்தி, அதை நான் பாத்துக்கிறேன். ஆனா நான் உன் பின்னாடி சுத்தினதுக்கான காரணம் உனக்கு தெரியணும் பாத்தியா? அதை நான் சொல்லிட்டு போறேன். நீ இப்போ டெம்பரரியா அழகா இருக்கியே, இது எனக்கு ரெண்டாவது தான். ஆனா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரியுமா? நீ பேசுனது. நான் கனடால தனிமையில இருந்தவன், என்கிட்ட இப்படி யாரும் அளவுக்கு அதிகமா பேசுனது இல்ல. ஆனா நீ பேசுன, உன் பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீ பொடு பொடுன்னு பேச போய் தான் எனக்கு உன்னை பிடிச்சிருந்துச்சு. ஆனா நீ நம்ம அழகா இருக்க போய் தான் நம்ம பின்னாடி வரான் அப்படின்னு தான் நினைச்சிட்ட. நீ கண்ணாடி போட்டிருந்தாலும் எனக்கு பிடிச்சிருந்திருக்கும். கண்ணாடியால தானே உன்னை குறை சொல்லிட்டு போனான்னு சொன்னேன். ஆனா நான் சொல்லியிருக்க மாட்டேன்.
ஏன் இப்படி மாத்தி பேசுறீங்க? நான் அன்னைக்கு கண்ணாடி போட்டு வந்து நின்று இருந்தோம்னா நீங்களும் அப்படிதான் சொல்லிட்டு போயிருந்திருப்பீங்க. எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சீங்களோ?
அது முடிஞ்சு போனது, இனிமே அதை பத்தி பேச வேண்டாம். உன்னை புரிய வைக்க முடியாதுன்னு நான் சொல்லிட்டேனே. இதுக்கு மேல பேசுறதுக்கு என்ன இருக்கு? நான் பண்ண தப்பெல்லாம் மறந்துட்டு திருந்தி வாழ்ந்துட்டு இருந்தேன்டி. ஆனா நீங்க திருந்தையும் விட மாட்டீங்க. என்னடி, உனக்கும் அவனுக்கு எந்த வித்தியாசமும் இல்ல. ராமகிருஷ்ணனும் திருந்தி தான் வாழ்ந்துட்டு இருந்தான். ஆனா அவன் எப்படி திருந்தி வாழலாம் அப்படின்னு தான் அவனை வெட்டினது. அவனுக்கும் உனக்கும் வித்தியாசம் இல்லைன்னு எதுக்கு சொன்னேன்னு தெரியுமா? அவனை அருவாளால வெட்டினாங்க. ஆனா நீ உன் வார்த்தையால என்ன வெட்டிட்ட.
நான்
எதுவும் பேசாத, உனக்கு புரிய வைக்க முடியாது, நீ புரிஞ்சுக்கவும் மாட்ட. நான் உன் மேல வச்சிருக்கிற காதல், பாசம், அன்பு எதுவுமே உனக்கு புரியல. நானும் எப்படின்னு உனக்கு புரியல.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல.
Thank you, நானே வச்சுக்கிறேன். போறதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். வரும்போது உன் கையை பிடிச்சி எடுத்துட்டு வந்துட்டேன், அதுக்கு என்ன மன்னிச்சிரு. இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீ யாரோ நான் யாரோ. கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு அங்க இங்கன்னு எங்கேயும் போய் தவிக்க வேண்டாம். அதை நானே செஞ்சிருவேன். அதை நான் உங்க வீட்டுக்கு வந்து செய்ய போறதில்ல. நான் எங்க அப்பா அம்மாட்ட சொல்லி அவங்க உங்க அப்பா அம்மாட்ட சொல்லிடுவாங்க. சரியா? நீ நிப்பாட்டினதா இருக்காது, நானே நிப்பாட்டினதா தான் இருக்கும். எதுக்கு இவ்வளவு தள்ளி நிக்கிறேன்னு தானே பாக்குற? நீ அன்னைக்கே டிஸ்டன்ஸ் வேணும்னு கேட்ட, அதான் நான் இப்ப கொடுக்க போறேன் நிரந்தரமா. ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் இன்னும் வரைக்கும் புரியல. என்ன தெரியுமா? இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு என்னென்னமோ பண்ணணும்னு ட்ரை பண்ணேன். ஆனா ஒரே ஒரு விஷயம் சொல்லியிருந்தா இந்த கல்யாணம் அன்னைக்கே நின்றுக்குமே. உங்க அப்பா அம்மாவே வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்களே. என்னன்னு தானே யோசிக்கிற? உங்க வீட்டுக்கு நான் செவரேறி குதிச்சு வந்தேனே, அதை சொல்லியிருந்தாலே கல்யாணம் நின்றுக்குமே. அதை ஏன் சொல்லாம விட்ட? என்னை காப்பாத்துனியோ? உங்க அப்பா என்ன அடிச்சிருவாங்கன்னு தான் என்னைய பாதுகாத்தியோ? அதை மறைச்சியோ? எனக்கு என்னன்னு புரியல.
அது உங்களுக்கு அசிங்கம் தானே, அதனால தான் சொல்லல.
ஓ, எனக்கு அசிங்கம்னு பாத்தியா? நான் எப்படி போனா உனக்கு என்ன? உனக்கு தான் என்ன பிடிக்காத சக்தி. அப்ப நீ இதை சொல்லியிருக்கலாமே. கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு உன்கிட்ட நிறைய காரணம் இருந்துச்சு, ஆனா நீ தான் சொல்லல. எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு உன் மனசுக்குள்ளே வச்சிருப்பியோ? அப்படி என்னென்ன காரணம் இருக்குன்னு தானே யோசிக்கிற. ஃபர்ஸ்ட் நான் செவரேறி குதிச்சது, அப்புறம் நான் ரோட்ல வழி மறிச்சு பேசுனது, அப்புறம் டெய்லி வீடியோ கால் ராத்திரி ஃபுல்லா பேசுறது. இதெல்லாம் எந்த அப்பா அம்மா கேட்டாலும் கோவம் தான் படுவாங்க. நீ இந்த காரணத்தெல்லாம் சொல்லியிருந்தேன்னா வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் சொல்லல?
அவங்க தான் உங்களை மர்மோன மர்மோனு தலையை தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்களே.
அதுக்காக இதெல்லாம் அனுமதிப்பாங்க? பைத்தியக்காரி, நீ தாண்டி அனுமதிச்ச. நீ அனுமதிக்கலன்னா எதுவுமே நடந்திருக்காது. நீ கண்ட கனவை உங்க அப்பா அம்மாட்ட சொல்லியிருக்கலாம், சொல்லல. நான் சொல்லி மிரட்டினதை சொல்லியிருக்கலாம், அதையும் சொல்லல. அன்னைக்கு நான் உன் கண்ணத்தை தொட்டு பேசுறேன், உன் அண்ணன் ராமகிருஷ்ணன் கோவம் வருது, ஆனா உனக்கு கோவம் வரல. ஏன்? எந்த ஒரு பொண்ணுக்கும் பிடிக்காதவங்க தொட்டா ஒண்ணு கையை தட்டி விட்டுருப்பாங்க, இல்லைன்னா செவிட்லயே வச்சிருப்பாங்க. நீ ரெண்டுமே செய்யல. ஏன்னு காரணம் கேட்டா உனக்கு தெரியல.
ஏன் தெரியல? அதான் எனக்கு தெரியுமே.
சொல்லு, காரணம் என்னன்னு சொல்லு.
என் ஃப்ரெண்டை கொன்றுவேன்னு சொன்னீங்க, மிரட்டுனீங்க, அதனால தான் எல்லாத்துக்குமே அனுமதிச்சேன்.
ஏ பைத்தியம், அதை தானடி உங்க அப்பா மாட்ட சொல்லுன்னு சொன்னேன். இதை சொல்லியிருக்க வேண்டியதானே? அப்பவே கல்யாணம் நின்று போயிருந்திருக்கும். இல்லைன்னா உன் ஃப்ரெண்டு யாரும் சொல்லியிருந்திருக்கணும், உன்னை வச்சு என்னைய மிரட்டுதாங்கன்னு. அவகிட்டயும் நீ சொல்லல, அப்படித்தானே? உன்கிட்ட நிறைய காரணமும் இருந்துச்சு, வழியும் இருந்துச்சு. அதுல எல்லாம் இருந்து என்னைய தப்பிக்க வச்ச. காரணம் கேட்ட என்கிட்ட நான் மிரட்டினேன் அப்படிங்க. நம்புற மாதிரியா பேசுற? நீ இந்த விஷயத்தெல்லாம் எதுக்கு மறைச்சேன்னு எனக்கு தெரியாது. அது ஏன் மறைச்சேன்னு நீ தான் சொல்லணும். அது உனக்கு தான் தெரியும். இதுதான் கடைசி. உன் ஃபோன் நம்பரை நான் இப்பவே டிலீட் பண்றேன். டிலீட் பண்ணியாச்சு, பாத்துக்கோ. என்ன என்னைய பாக்குற? பாரு.
தேவையில்ல.
சரி, இனிமே நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நான் உன்னை நிறைய ஹர்ட் பண்ணியிருக்கேன், அதுக்கு என்னைய மன்னிச்சிரு. எனக்கு உன்னை பிடிச்சிருந்ததுனால தான் நான் உன் பின்னாடி வந்தேன். ஆனா இனிமே நான் வரமாட்டேன். உன் ஃப்ரெண்டையும் உன்னையும் பிரிக்காத ஒரு நல்ல மனுஷனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ. ஆனா இனிமே உன் லைஃப்ல கௌதம் இல்லை. நீ எப்போ என் ஃப்ரெண்டை நானே கொல்லுவேன்னு நினைச்சியோ அப்போவே நம்மளுக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சு. நான் உன்னை மிரட்டினேன்னு சொன்னேன், ஆனா நான் உன்னை மிரட்டல.
நான் எல்லாமே விளையாட்டுக்கு பேசுனது தான். நீ என்கிட்ட மட்டும்தான் பேசணும்னு நினைச்சேன். அதனாலதான் அந்த மாதிரிலாம் வார்த்தையை சொன்னேன். அதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. விளையாட்டு வினையாகும்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது என் விஷயத்துல உண்மையாவே நடந்துருச்சு. சரி, சந்தோஷம். இனிமேல் நான் உன் லைஃப்ல இல்லவே இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சாரி அண்ட் குட் bye. Doctor என்ன சொன்னாங்க கையிலு?
ஆபத்தான கட்டத்தை தாண்டிட்டாங்கன்னு சொன்னாங்க. இனிமே ஒன்றும் இல்லை, பயப்பட வேண்டாம்னு சொன்னாங்க.
சரி கையிலு, ராமகிருஷ்ணாவை பத்திரமா பாத்துக்கங்க.
சரி கௌதம். நன்றி கௌதம். நன்றி கார்த்திக்.
ஏன் கையிலு ஒய்யாம நன்றி சொல்லி எங்களை பிரிக்கிற? என் ஃப்ரெண்டு கையில அவன். ப்ளீஸ் இதெல்லாம் வேண்டாம். கையை கீழே போடு. நான் செஞ்ச தப்புக்கு பிராய்ச்சித்தை தேடி இருக்கேன். இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் சந்தோஷப்படுறேன். சரி கையிலு, நான் கிளம்புறேன். நானும் வரேன் ப்ரோ. ஆ போலாம். அப்புறம் அங்கிள், அவனுக்கு யாருன்னா ராமகிருஷ்ணா அவங்க கிட்ட சொல்லி யாரையோ போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தீங்களாமே, அவனுக்கு தான் இப்படிலாம் செஞ்சுட்டானுங்க. அவங்களோட ஃப்ரெண்டுன்னு தான் சொன்னான்.
அவனு அதுக்குள்ள வெளியே வந்துட்டானுங்களா?
ஆமா அங்கிள், அவனு வந்து ஒரு வாரத்துக்கு மேல ஆச்சுன்னு சொன்னான்.
பத்து வருஷத்துக்கு உள்ள தள்ளுறேன்னு சொன்னாங்க.
அதெல்லாம் உன்கிட்ட காசு வாங்கிட்டு வெளியே விட்டு பண்ணுவேன். போலீஸ்காரங்களை பத்தி நமக்கு தெரியாதா?
இல்ல, போலீஸ்காரன் எங்களுக்கு தெரிஞ்சவன் தான்.
அவங்க பேசுற சைஸ் ஒன்றும் அப்படி தெரியல அங்கிள். இருந்தாலும் பாத்துக்கோங்க.
சரி தம்பி, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆறு பேர் இருந்தாங்க. அதுல ஒருத்தனை தான் பிடிச்சு கொடுத்துருக்கோம். மற்ற அஞ்சு பேர் ஓடி போயிட்டானுவேன்.
பிடிக்க சொல்றேன், நான் ப்ரெஷர் கொடுக்குறேன்.
சரி அங்கிள், ஏதாவது உதவி வேணும்னா என்கிட்ட கேளுங்க. என்னோட நம்பர் கையில் கிட்ட இருக்கு, சக்தி கிட்டே இருக்கு. ஏதாவதுன்னா என்னைய காண்டாக்ட் பண்ணுங்க.
சரி தம்பி, ரொம்ப நன்றி தம்பி.
இருக்கட்டும் அங்கிள். அப்ப நாங்க கிளம்புறோம்.
ஆ சரி.
அப்புறம் கையில் ராமகிருஷ்ணாவை பத்திரமா பாத்துக்க. நீயும் பத்திரமா இரு. நான் கிளம்புறேன்.
ஆ சரி.
வரீங்களா ப்ரோ? நீங்க முன்னாடி போங்க, நான் கையில் கிட்ட பேசிட்டு வரேன். சரி ப்ரோ. அப்புறம் கையில நான் போயிட்டு வரேன். அடிக்கடி வந்து பாக்குறேன்.
சரி கார்த்திக்.
நீ கவனமா இரு.
ஆ சரி.
நான் போயிட்டு வரேன் சக்தி.
ஆ சரி கார்த்திக்.
ஐயோ என் பிள்ளை, ஐயோ ராமகிருஷ்ணா, என் பிள்ளைக்கு என்னமாச்சு? அத்தை ரவுடி பயிலுவ ராமகிருஷ்ணா வெட்டிட்டானு அத்தை. என் கண்ணு முன்னாடியே அவனை வெட்டிட்டானுவ. என்னால ஒன்றும் செய்ய முடியாம போச்சு அத்தை.
ராமகிருஷ்ணா இப்ப எப்படியே தான் இருக்கான்?
ஆபத்தான கட்டத்தை தாண்டிட்டான்னு டாக்டர் சொன்னாங்க. இனிமே பயப்பட வேண்டாம்னு சொன்னாங்க.
யார் தான் இப்படி பண்ணது?
அந்த வெள்ளப்பாண்டியும் கள்ளுக்கடை வச்சிருக்கானே ரங்கா, அவனு கூட்டாளிகள் தான்.
என்னத்தான் சொல்றீங்க? அவனோளா? அவனு எதுக்கு இப்படி பண்ணும்?
பழைய பகையை மனசுல வச்சுக்கிட்டு ராமகிருஷ்ணாவை பழி வாங்கணும்னு நினைச்சிருக்கானுவன். அதனால ரைஸ் மில் போற வர வழியில ராமகிருஷ்ணாவை அடிக்கணும்னு நின்றுருக்கானுவன். அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதான் இன்ஸ்பெக்டர் தர்மராஜ் கிட்ட சொல்லி அவனை நாலு பேரையும் உள்ள தள்ளினேன். அந்த கோவத்தை மனசுல வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டானுவன். நல்ல நேரத்துக்கு அந்த இடத்துக்கு சக்தியை கட்டிக்க போறவரும் கையிலோட ஃப்ரெண்டும் வந்து காப்பாத்திருக்காங்க.
அவங்கள எங்க தான்?
அவங்களாம் இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போனாங்க.
ஓ அப்படியா தான். சக்தி,
ஆ சொல்லுங்க அங்கிள்.
உன் மாப்பிள்ளை கிட்ட நன்றி சொன்னேன்னு சொல்லிருமா. என் பிள்ளையோட உயிரை காப்பாத்திருக்காங்க.
சரி அங்கிள்.
அழாத வள்ளியம்மே, ராமகிருஷ்ணாக்கு ஒண்ணும் இல்ல. அவன் நல்லா ஆயிட்டான். அவன் நல்லா ஆயிடுவான். பிள்ளைக்கு ஆறுதல் சொல்லாம நீயும் அழுதுகிட்டு இருக்க. அவனுக்கு ஒண்ணும் இல்ல வள்ளியம்மே. அழாதீங்க ரெண்டு பேரும். அழாதம்மா கையில.
மாமா, ராமகிருஷ்ணாவை பின்னாடி ஓடி அடிச்சிட்டானுவ.
அதானம்மா, நண்பனை முதுகுல தானே குத்துவானுவன். அந்த மாதிரி என் பிள்ளைய பின்னாடி ஓடி அடிச்சிருக்கானுவன். என் புள்ள முன்னாடி வந்தா எத்தனை பேரானாலும் சமாளிப்பான்.
ஆமா மாமா, பின்னாடி ஓடி அடிச்சது வந்து அவனால ஒண்ணுமே பண்ண முடியல, கீழே விழுந்துட்டான்.
சரிம்மா, அவனுக்கு ஒன்றும் ஆகாது.
ராமகிருஷ்ணாக்கு ஒன்றாகாது மாமா, ஆனா அவனோட சும்மா விடக்கூடாது.
அவனோட சும்மா விட்டுருவான கையிலனா?
அதான்ப்பா சொல்றேன், அவனால விட்டுறாதீங்க. அவனை என்னென்ன சொன்னானோ தெரியுமா? என் கண்ணு முன்னாடியே அவன் சாவறதை நீ பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அருவாளை வச்சு வெட்ட போனான்ப்பா. நல்ல நேரத்துக்கு கார்த்திக் அந்த நேரம் பார்த்து வந்தான். என்ன காப்பாத்தணும்னு கார்த்திக் அவனை பாவம் பார்த்து விட்டுட்டு வந்தான்.
யாரம்மா?
ராமகிருஷ்ணாவை வெட்ட போனானே அவனுதான். அவன் அவனோட ஃப்ரெண்டுன்னு சொன்னான்.
வெள்ளை பாண்டியா தான் இருக்கணும்.
கார்த்திக் என்னை காப்பாத்த வந்துட்டான். அவனை பாவம் பார்த்து விட்டுட்டு வந்ததுக்காக என் புருஷனை மறுபடியும் அவன் கொலை பண்ணணும்னு அருவாள் எடுத்து வெட்டணும்னு என்னப்பா அவன் என்ன சொன்னான் தெரியுமாப்பா? திருந்தி வாழ்றியா? செய்யாத தப்புக்கு நான் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்திருக்கேன். உன்னைய வெட்டி போட்டுட்டு அதை செஞ்சதுக்காக நான் தண்டனை அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெட்ட போனான்ப்பா. அவனுக்கு அவ்வளோ ஆத்திரம்ப்பா என் புருஷன் திருந்தி வாழ்றதுல. அப்போதான் கௌதம் வந்தாங்க. உண்மையிலேயே அவங்க எங்களுக்கு ரொம்ப பெரிய உதவி செஞ்சிருக்காங்க. ஆம்புலன்ஸ் உள்ள வர முடியாததுனால என் புருஷனை அவங்க தோல்ல தூக்கி போட்டு கொண்டு வந்தாங்க. ஃப்ரெண்டுன்னா கௌதம் மாதிரி இருக்கணும்ப்பா. என் புருஷனை வெட்ட போனவனும் ஃப்ரெண்டுன்னு தான் சொன்னான். ஆனா அவனுக்கு அந்த தகுதி இல்லை. யாரை விட்டாலும் அவனை மட்டும் விட்டுறாதீங்கப்பா.
நான் பாத்துக்கிறேன் கையில, நீ அல்லாத தைரியமா இரு. ராமகிருஷ்ணாக்கு ஒன்னாகாது. அவனை சுத்தி இத்தனை பேர் நல்லவங்க இருக்கும், அவனுக்கு ஒன்னாகாது. ஆகையும் விட மாட்டோம்.
இல்ல என்னாச்சு? எவ்வளவு ரத்தமா வந்திருக்க?
ஃப்ரெண்டுக்கு அடிபட்டுருச்சு, அதான் அவனை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் செத்துட்டு வரேன்.
இல்ல உண்மையை சொல்லல, யார்கிட்டயாவது வம்பு பண்ணியா? எவனும் உன்னை அடிச்சு அடிச்சு போட்டானா?
அப்படிலாம் இல்லம்மா.
இல்ல நீ அங்கனே போய் நிக்கியா, அதனால எவனாவது அடிச்சிட்டானான்னு தான் கேட்கேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, என் ஃப்ரெண்டுக்கு தான் அடிபட்டுட்டு.
என்னலாச்சு அவனுக்கு?
ரெண்டு மூணு பேர் சேர்ந்து என் ஃப்ரெண்டு வெட்டிட்டானுங்க.
இல்ல என்ன சொல்றது? இல்ல கேஸ் ஆகி போயிருவேன், வேற நீ வெளிநாடு போக முடியாதே.
அவனுக்கு அடிபட்டுருச்சு, எப்படி இருக்கான்னு கேட்காம கேஸ் ஆயிட்டுன்னா வெளிநாடு போக முடியாதுங்கிற. உனக்கு என்ன இப்போ நான் பணம் தானே சம்பாதிச்சு தரணும்? அதை நான் எங்க இருந்தாலும் சம்பாதிச்சு தருவேன்.
இல்ல மதிப்பு இருக்காதுல, நீ வெளிநாட்டுல இருக்கேன்னு சொல்றது எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா?
அதுக்காக என் ஃப்ரெண்டு வெட்டுப்பட்டு கிடப்பா, நான் பார்த்துட்டு பேசாம வந்துடணும்னே?
இல்ல என்ன செய்ய, உணர்ச்சிகளை அடக்கிக்கிட வேண்டியதான்.
அப்படிலாம் என்னால இருக்க முடியாது. எனக்கு என் ஃப்ரெண்டு முக்கியம்.
இல்ல வேலை முக்கியம்ல.
சும்மா இரு பாத்துக்க, கடுப்பேத்திட்டு இருக்கா.
இவன் என்ன இப்படி பேசிட்டு போயிட்டு இருக்கான்? கல்யாணம் முடிஞ்சா வெளிநாட்டுக்கே போக மாட்டான் போலயே. என்னமும் செஞ்சுட்டு போகுது நாய். இப்போ உள்ள பிள்ளைகிட்ட பேசவே முடியல. அவன் நல்லதுக்கு தான் சொல்றேன், கேட்க மாட்டேங்கான். எப்படியும் போயிட்டு போறான். அந்த ரெண்டு என்ன கேட்க செஞ்சுச்சு, அது அது இஷ்டத்துக்கு பாத்துக்கிட்டுவ. பிறகு இவன் மட்டும் எங்க இருந்து கேட்க போறான்? எல்லாம் அவனோட இஷ்டத்துக்கே போறானுவ, போய் தொலைதுவ. இது கிட்ட நம்மளால ஜீவனை கொடுக்க முடியாது.
ஏன் சக்தி என்னை எப்படி பேசுன? என்னை எப்படி பேசுறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? எடுத்து சொன்னா புரிஞ்சுப்பேன் தானே நினைச்சேன். ஆனா நீ புரிஞ்சுக்கவே இல்லையடி. ஏன்டி என்னை கெட்டவனாவே பார்த்துட்ட? என் கண்ணுல இருந்து கண்ணீர் வரும்னு எனக்கு இப்போ தடி தெரிஞ்சுது. நீ சொன்ன சொல்லாலதான் நான் அன்னைக்கு அழுதுகிட்டு இருக்கேன். இந்த வார்த்தையை கையில் சொல்லியிருந்தா கூட எனக்கு ஒன்றும் தெரிஞ்சிருக்காது சக்தி. ஆனா நீ சொன்னது என்னால தாங்கிக்க முடியலடி. அவன் என் ஃப்ரெண்டுடி, நான் அவனை ஆயிரம் பேசுவேன். ஆனா அவனுக்கு ஒண்ணு நான் எப்படி பார்த்துட்டு இருப்பேன்? நீ நினைக்க மாதிரி நான் இல்லை சக்தி. நான் முன்னாடி எப்படி இருந்தனும், ஆனா நான் மாறிட்டேன்னு சொல்றேன், நீ நம்ப மாட்டேங்கிற. உன் பின்னாடி நான் அலைஞ்சதும் என்னை பைத்தியக்காரனா நினைச்சிட்டல.
என்னை பைத்தியமாக்குனது நீ தானே சக்தி. நீ என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்ன அன்னைக்கு நாலு மணி வரைக்கும் நீ என்னெல்லாம் பேசுன, அது எப்படி உன்னால மறக்க முடிஞ்சுது? என்னால மறக்க முடியாம தானே உன் பின்னாடியே நான் அலைஞ்சேன். நம்மளுக்குன்னு ஒரு உலகம் இருந்துச்சு, அதுல நம்ம ரெண்டு பேரும் எப்படிலாம் வாழணும்னு நீ என்கிட்ட சொன்னேன். அந்த ஒரு ராத்திரியில எவ்வளவு கனவு கோட்டை கட்டினேன். அது ஒரு நிமிஷத்துல நீ சுக்குநூறா உடச்சிட்டிய சக்தி. அது எப்படி உன்னால முடிஞ்சது? என்னால முடியல சக்தி. என்னமோ சொல்ற, சின்ன வயசுல ராமகிருஷ்ணாவை கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாக்குனேன்னு. அது சின்ன வயசுல நடந்ததுடி. அதை நான் இன்னும் வரைக்கும் பகையா நினைச்சிருந்தோம்னா முத முதல்ல நான் ராமகிருஷ்ணாவை பார்த்த அன்னைக்கு நானா எப்படி அவனை கூப்பிட்டு பேசியிருப்பேன்? நானும் தெரியாம நின்றுப்பேன் தானே. ஏன் சக்தி இதை கூட புரிஞ்சுக்கல நீ? உனக்கு நான் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்னை விட்டு விலகி போனேன். ஆனா எனக்கு நீ ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் உன்னை நெருங்கியே வந்தேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சக்தி. என் காதல் உனக்கு கடைசி வரைக்கும் புரியாம போயிட்டு உன் ஃப்ரெண்டு முன்னாடி போய் என்னை எப்படிலாம் கேட்கற? நான் தான் ஆலோசிச்சு இதெல்லாம் செஞ்சிருப்பேன்னு சொல்றேன். நான் அப்படி இல்லை சக்தி. என்ன ஒரு வருத்தம்னா கடைசி வரைக்கும் நான் சொன்னதை நீ புரிஞ்சுக்கவே இல்லை. இனிமே நீ யாரோ நான் யாரோன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனா அதை சொல்லும்போது என் மனசுப்பட்ட பாடு எனக்கு தாண்டி தெரியும். நான் உனக்கு சரியானவ இல்லை சக்தி. ராமகிருஷ்ணா சொன்னான், ஃப்ரெண்ட்ஷிப் நான் உனக்கு என்னன்னு தெரியுமாடா, நம்மள மாதிரி இல்லை அவங்க அப்படின்னு சொன்னான். சரியா தான் சொன்னான். ஃப்ரெண்ட்ஷிப்னா எனக்கு என்னன்னு தெரியாதுதான். ஆனா நான் இப்போ பெருமைப்படுறேன், என் ஃப்ரெண்டை நான் காப்பாத்திருக்கேன். நான் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தம் தேடி இருக்கேன். இப்போ நானும் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னு எனக்கும் தெரியும்னு. ஆனா சக்திக்கு நான் சரியானவன் இல்லை தான். அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வசதி தான். அவங்க அளவுக்கு என் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைல்ல. நான் அவளை பார்க்காம எப்படி இருக்க போறேன்னு தெரியல. ஆனா நான் உன்னை மறக்க ட்ரை பண்றேன் சக்தி. கஷ்டமா தான் இருக்கும் எனக்கு. இருந்தாலும் உன் விருப்பமும் இதுதானே. நான் அதே செய்றேன். கல்யாணத்தை நிப்பாட்டுறேன். நீ சொன்னதா சொல்லாம இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவேன். இந்த ட்ரெஸ் உனக்கு மேட்சிங்கா இருக்கணும்னு தான் போட்டேன். இனிமே நான் போட மாட்டேன்.